Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தோட்டம் பாருங்கள், நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி எங்களுக்கு வாஸ்துக்காக இடம் வேணும், ஈசானிய முறையில் கிணறு வேணும், அதே மாதிரி குபேர மலை உயர்ந்த மாதிரி வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி வந்து பஞ்சாயத்து ரோடு மேலே வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் கேட்ட மாதிரியான இடம் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சனி மூலையிலே கிணறு இருக்கும், குபேர மலை உயர்ந்த மாதிரியும் இருக்கும், ஒரு வீடோடு இருக்குங்க. சூப்பரான லேண்டு, நல்லா செம்மண் பூமி. இடம் பாருங்கள், ஒரு நாலரை நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ பார்வையிட்டு பண்ணாத பாருங்கள், அப்போ தான் அந்த இடத்துல மூலியமாக உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியும் பாருங்கள். அதேமாதிரி தனி கிணறு, ஒரு போரு, FREE EB SERVICE வசதியுடனே அமைஞ்சிருக்கு. கிணறுலாம் காட்டுறேன் பாருங்கள், தண்ணி பாருங்கள், சூப்பரான தண்ணி கிணத்துல நல்லாயிருக்கும். அதேமாதிரி போர் வந்து இந்த தோட்டத்தில் உள்ள பாருங்கள், அருமையான போருங்க. போர் பாருங்கள், ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்து கண்டினியூஸாக அப்படியே வந்து கிணத்துல விட்டுருக்காங்கங்க. விட்டு கிணத்துலேயே நல்லா தண்ணி இருக்குங்க. அதேமாதிரி வந்து போர் தண்ணி கிணத்துல விட்டு கிணத்துல மோட்ரு போட்டு காடு பூரா பாய்ச்சிக்கிறாங்க. தண்ணி பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஏன்னா தண்ணி வந்து கண்டினியூஸாக அந்த ஊறிட்டு இருக்கிற தண்ணி தான் வந்து இவ்வளோ தெளிவாகவே இருக்கும். பாருங்கள், இடம் பாருங்கள், அருமையான லேண்டு. அதே மாதிரி வந்து செவ்வக வடிவத்திலே இருக்கும், சதுரமாகவே இருக்குங்க லேண்டு, எந்த பிரச்சனையும் இருக்காது. இது பஞ்சாயத்து ரோடு பேசுன்னு எடுத்துக்கிட்டிங்களா கிட்டத்தட்ட வந்து வந்து ஒரு நானூறு அடிக்கு மேலே இருக்குங்க. இந்த இடத்தோட மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுக்கு நானூறு அடிக்கு மேலே ரோடு பேஸ் வரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலையும் பார்த்திங்கன்னா வந்து இந்த லேண்டுக்கு மேற்கால சைடு வந்து ஒரு சின்ன ஒரு மலை மாதிரி இருக்கும். அதுவுமே பார்த்தா குபேரமலை உயரம் தான். அதேமாதிரி இந்த லேண்டும் பார்த்திங்கன்னா உயரமாக தான் இருக்கும். குபேரமலை வந்து உங்களுக்கு மேடாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நம்ம பஞ்சாயத்து சாலையிலேருந்து பார்த்தீங்களா, தார் சாலையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்களா கரெக்டாக வந்து ஒரு முந்நூறு மீட்டருங்க உள்ளார. அதில் இதுவும் வந்து பஞ்சாயத்து இடம் தான். ஜல்லி போட்டிருக்காங்க. இன்னும் தார் ஊற்றலை, கூடிய சீக்கிரம் வந்து தார் ஊற்றிடுவாங்க. ஆனால் பஞ்சாயத்து சேர்த்திருக்காங்க, ஜல்லி போட்டிருக்காங்க, மெட்டல் ஜல்லி. பாருங்கள், அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி இது ரேட்டு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெகஸ்பிள் இருக்குங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது, பெரிய லெவலில் குறைக்க மாட்டாங்க. வாங்க, இடம் புரிஞ்சால் கண்டி டைரெக்டாக வந்து ஓனர்ட்டே இருக்குங்க. ரீசேல் எதுவும் கிடையாது. நம்ம உட்காருவோம், கொஞ்சம் சிட்டிங் பேசி பார்ப்போம். இடம் நல்ல இடம், கண்டிப்பாக வந்து இடத்த நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லேண்டை பிடிக்கும். ஏன்னா இன்றைக்கி சதுரமான லேண்டெல்லாம் எங்கேயும் கிடையாதுங்க. எனக்கு கிணறுலாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அக்கனி பக்கம், குபேரமலை பக்கம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து உங்களுக்கு அம எல்லாம் கேட்ட மாதிரி சனிமுல்லை கிணறு, குபேரமலை உயர்ந்த மாதிரி அவ்வளோ தெளிவான லேண்டு. போர் சொன்ன பாருங்க, இந்த போர் பாருங்கள், இந்த கிணத்துல தண்ணி ஊற்றிட்டு இல்லைங்களா, அந்த போர் தாங்க காட்டின போர் தான். ஒரு வில்ல வீடு ஒன்று இருக்குங்க, பாத்ரூம் வசதி, ஒரு தண்ணி தொட்டி எல்லாமே இருக்குங்க அந்த இடத்துல. கொஞ்சம் வாழை மரம் இருக்குங்க, எலுமிச்சை மரம், அருமையான எலுமிச்சை மரம் ரெண்டு மரங்கள் இருக்குது வீட்டுக்கிட்ட, நல்லா காப்பில் உள்ள எலுமிச்சை மரங்க.
பாருங்கள், நல்லா எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நல்ல லேண்டுங்க. ஏன்னா வந்து இந்த ரேட்டுக்கெலாம் அருமையாக வாங்கி போடலாம். ஏன்னா இன்றைக்கி வாஸ்துக்கெல்லாம் இடம் கிடைக்கிறதே நமக்கு பெரிய சிரமம் இருக்குங்க. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் தம்மம்பட்டி, தம்மம்பட்டி அருகிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இடம் சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இதெல்லாம் ஒரு செட்டு போட்டு தான் அந்த செட்டெல்லாம் வந்து இதாகிடுச்சு, பிரிஞ்சிருச்சுங்க. பாருங்களேன், ஜல்லிக்கட்டு காளைங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ரெண்டு காளைங்க இருக்குது, ஜல்லிக்கட்டு காளைங்க. ஏன்னா இந்த பக்கம் தம்மம்பட்டி ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா பூராமே வந்து ஜல்லிக்கட்டு காளை வச்சுருப்பாங்கங்க. அருமையான லேண்டு. பிறகு இது ஒரு சின்ன ஒரு மாடு செட்டு இருக்குங்க. ஆடு வச்சுருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க. இது இந்த ஓட்டு வீடு வந்து இவங்க குடியிருக்காங்க. நம்ம தோட்டமெல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரியான தார்ஸ் போட்டுக்கலாம், இல்லைனாலும் பண்ணிக்கலாம். அதேமாதிரி அக்கம் பக்கத்தில் பூரா வந்து வீடுங்க இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இது பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து சாலை சொன்னலாம் இதுதாங்க. இது பூரா மெட்டல் ஜல்லி போட்ட ரோடுங்க. கூடிய சீக்கிரம் வந்து தார் ஊற்றிடுவாங்க. கரெக்டாக முந்நூறு மீட்டருக்கு முன்னாடி பஸ் போகிற, அது வில்லேஜ் பஸ் போகிற தார் சாலைங்க. அதிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு முந்நூறு மீட்டர் தான். இந்த இடத்துக்கு ரோடு பேசுன எடுத்துகிட்டு நானூறு அடிக்கு குறைவு இல்லாமல் இருக்குங்க. அருமையான லேண்டு. அப்படியே வந்து பஞ்சாயத்து சாலையிலேருந்து கீழே இறங்கிடலாம் வீட்டுக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே கால் பண்ணிட்டு நேரில் வந்துடுங்க. டைரெக்டாக ஒன்ட்டே உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி வாங்கிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank you friends.